காசினி இருளை நீக்கும் கதிரொளியாகியெங்கும் பூசனை உலகோர் போற்ற புசிப்பொடு சுகத்தை நல்கும் வாசி ஏழுடைய தேர்மேல் மகாகிரி வலமாய் வந்த தேசிகா என்னை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி. வணக்கம் நேர்களே. ரதசப்தமி அதாவது சூரிய ஜெயந்தி உலகிற்கு ஒளியை கொடுக்கும் கடவுளாகவும் நவகிரகங்களின் தலைவனாகவும் செயல்படுபவர் சூரிய பகவான். தை மாதத்தில் வரும் வளர்பிறை ஏழாம் நாள் வரும் சப்தமி திதியை ரதசப்தமி திதி அப்படின்னு நம்ம கொண்டாடிட்டு வரோம். சூரிய தேவன் ஏழு குதிரைகள் பூட்டிய தன்னுடைய ரதத்தை வடகிழக்கு திசையில திருப்பி பயணிப்பதாக கருதப்படுது. மேலும் இந்த நாள் சூரிய தேவனுடைய பிறந்த நாளாகவும் நாம கொண்டாடிட்டு வரோம். சூரியன் தெற்கு நோக்கிய தட்சிணாயன பயணத்தை முடிச்சுக்கிட்டு ரத சப்தமி அன்னைக்கு வடக்கு நோக்கி உத்தராயண பயணப்படும் தினமே ரத சப்தமி ஆகும். இது பருவங்களின் அடிப்படையில் வசந்த காலத்தின் ஆரம்பமாகவும் அறுவடை காலத்தோட தொடக்கமாகவும் உள்ளது. இந்திய விவசாயிகளுக்கு இந்த நாள் ஒரு புதிய ஆண்டின் தொடக்கமாகவும் இருக்குது. இந்து சமய குடும்பங்களிலும் சூரிய கடவுள் உள்ள கோவில்களிலும் ரத சப்தமி ரொம்ப விமர்சையாக நம்ம கொண்டாடிக்கிட்டு வரோம். அன்றைய நாளில் காலையிலே வீட்டம் சுத்தம் செய்துட்டு குளித்து பூஜைக்கு தயாராகணும். விரதம் இருந்து காலையில் தீபம் ஏற்றி வழிபடணும். பொதுவாக நம்ம காலையில் குளிச்சுட்டு சூரியனை வணங்குவதை போலவே வணங்கி அவருக்கு தீபாராதனை செய்யணும். அன்றைக்கி நம்ம வீட்டில் துளசி மாடம் இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி சாணம் தெளித்து அரிசி மாவால் ஒரு ரதம் போல் கோலம் போடணும். அதில் சூரியனை நடுவில் இருக்கிறது போல் வரையிறது ரொம்ப சிறப்பு. எல்லா வித தலைமை பொறுப்புகளை வேண்டவங்க வழிபடக்கூடிய முக்கியமானவர் இந்த சூரிய பகவான். அரசு வேலையில் உயர் பதவி வேண்டவங்க, பதவி தொடர்பாக தடைகள்லாம் இருக்கிறவங்க, வழக்குகளை வெற்றி பெற வேண்டவங்க இந்த ரதசப்தி விரதம் இருந்து சூரியனை வழிபடுறது ரொம்ப நல்லது. முக்கியமாக எருக்க இலை வைத்து நீராடுறது ரொம்ப சிறப்பு. அன்றைய நாளில் ஏழு எருக்க இலை வச்சு அதில் கொஞ்சமாக எள்ளு விபூதியும் வச்சு ஆண்கள் நீராடணும். பெண்கள் எருக்க இலையில் கொஞ்சமாக அரிசியும் மஞ்சளும் வச்சு குளிக்கணும். இதனால் நீத்தார் கடன் செய்த புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கும். இப்படி நீராடுறதால பீஷ்மருக்கு தர்ப்பணம் செய்த புண்ணியமும் நமக்கு கிடைக்குமா. இதனால் பீஷ்மரோட அருளாசியும் நமக்கு கிடைக்கும். குளிச்சு முடிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் செய்யறது ரொம்ப நல்லது. ஆதித்ய ஹிருதயம், விஷ்ணு சகஸ்ரநாமம், சூரிய சகஸ்ரநாம பாராயணம், காயத்ரி மந்திரம் போன்றவற்றை ஜபித்து நம்ம வழிபடலாம். சூரியன் ஆரோக்கியத்துக்குரிய கிரகம். சூரியனை வழிபடுறது மூலமாக அவருடைய அருளையும் ஆரோக்கியத்தையும் பெறலாம். ரதசப்தமி திருநாளன்று சூரிய தேவனை வணங்கி சுக வாழ்வை பெறுவோம்.
இந்த ஆண்டு ரத சப்தமி பார்த்திங்கன்னா, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ரத சப்தமி திருநாள் வந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஓம் பாஸ்கராய வித்மஹே திவாகராய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.
ॐ जय सूर्य भगवान, जय हो दिनकर भगवान। जगत के नेत्र स्वरूपा, तुम हो त्रिगुण स्वरूपा, धरत सब ही तब ध्यान। ॐ जय सूर्य भगवान।